பாபா, தாங்கள் என்ன எழுதி கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
ருத்ர வீணையில் நான் இதுவரை வாசித்த ராகங்களின் ஆரோகணம் அவரோகணங்களை மாத்திரை சுத்தமாக குறித்துக் கொண்டிருக்கிறேன்.
அருமையான பணி. பல இசை மேதைகள் தங்கள் அரிய இசை கண்டுபிடிப்புகளை உலகிற்கு அளிக்காமலே போய்விட்டார்கள். ஆனால் நீங்கள் அவ்வாறில்லாமல் அந்த குறிப்புகளை எழுதி வைப்பது பாராட்டுக்குரியது.
ஒரு வகையில் நீங்கள்தான் இதற்கு காரணம்.
நானா?
ஆமாம், இந்த வீணை ஊருக்கு பயன்பட வேண்டுமென்று நீங்கள்தானே கூறினீர்கள்.
ஆம்.
அப்படி பயன்பட வேண்டுமென்றால் இந்த குறிப்புகளும் அவசியம்.
நல்லது, நீங்கள் எழுதுங்கள். உங்களுக்கு தடையாக நான் இருக்க விரும்பவில்லை.
அண்ணா.
அபயாம்பிகா, என்ன விஷயம்? முகத்தில் வாட்டம் தெரிகிறதே.
அண்ணா, நான் இப்போது மிகப்பெரிய துயரத்தில் இருக்கிறேன். நீங்கள்தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும்.
நான் என்ன செய்ய வேண்டும்?
நான் என் பெண்ணிற்கு மாப்பிள்ளை பார்ப்பது உங்களுக்கு தெரியும் அல்லவா?
தெரியும். அதற்கென்ன இப்போது?
அவளோ ஊனமானவள். அவளை மணக்க ஒருவர் கூட முன்வரவில்லை. இருந்தும் ஒருவன் வந்தான், நான் மணந்து கொள்கிறேன் என்றான். சரி, நமக்கு விடிந்து விட்டது என்று நினைத்தேன். கடனை உடனே வாங்கி திருமண ஏற்பாடுகள் செய்தேன்.
சுருக்கமாகச் சொல், இப்பொழுது என்ன ஆயிற்று?
உங்களுக்கே தெரியுமே, நாளை விடிந்தால் திருமணம். அவனோ இன்று வந்து $5 தங்கம் தந்தால்தான் திருமணம் நடக்கும் என்கிறான்.
அடப்பாவி, அப்படியா சொன்னான்?
ஆமாம், கேட்டால் தரகரிடம் முன்பே சொல்லி இருந்தானோ? தரகர்தான் சொல்லாமல் விட்டிருக்கிறார்.
சரி, முடிவாக என்னதான் சொல்கிறான்?
நான் என்னவென்று சொல்வேன்? குறைந்தது $1 தங்கமாவது வேண்டும் என்கிறார். நான் எங்கு போவேன்? இதற்கிடையில் என் மகள் தூக்கு மாட்டிக்கொள்ள போய்விட்டாள்.
ஈஸ்வரா, இதென்ன சோதனை?
நான் என்ன செய்வது? நீங்கள்தான் எனக்கு ஒரு நல்ல வழியை சொல்ல வேண்டும்.
ஏதாவது நிலத்தை விற்றாவது உனக்கு உதவலாம் என்றால் அதற்கு ஒரு 4-5 நாட்களாவது ஆகுமே. ஆனால் நாளையே திருமணமாயிற்றே.
அண்ணா, எனக்கு ஒன்றும் புரியவில்லை. இப்பொழுது என்ன செய்வது?
என்னடா ஏதோ பேசணும் சொன்ன, ஒரு பழைய புக்கை கொடுத்துட்டு போற?
வெறும் புக் இல்லடா, பல நூறு வருஷமா ஒரு பாம்பு காவல் காத்துட்டு இருந்த புக் இது.
என்ன சொல்ல வர? கொஞ்சம் புரியும்படியா சொல்ல.
இன்னும் புரியல? இதுதான் நம்ம கர்ணம் வீட்டு பூஜை அறையில வச்சு ஒரு பாம்பு பர்மனெண்ட்டாக காவல் காத்துட்டு இருந்ததுன்னு சொல்லுவாங்களே.
கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் பார்த்தது இல்லடா.
நான் பார்த்தேனே. பாம்பு மட்டும் இல்லை, இதை திருடுறதுக்கு அந்த உபாசகர் பட்ட பாடு, அவருக்கு அந்த கணேசன் உதவி செய்ய அவங்க ரெண்டு பேரையும் அந்த பாம்பு விரட்டினதை பார்த்தேனே.
இதுல அப்படி என்ன இருக்கு?
உனக்கு உருது படிக்க தெரியுமா? தெரிஞ்சா படிச்சு சொல்லு. ஆனால் இதில் எதுவும் இருக்கு. இல்லைன்னா எதுக்கு இதை பூஜை அறையில வைக்கணும், அதை ஒரு பாம்பு பாதுகாக்கணும்?
எனக்கு உருது படிக்க தெரியாதே.
என்ன பண்ணலாம்?
எனக்கும் தெரியாது.
ஆமா, நீ ஏதோ ஒரு புத்தகத்தை பத்தி சொல்ல வந்தியா, என்னது?
எப்பவுமே ராணி பங்களா போகும்போது கூடையில சாப்பாடு மட்டும் எடுத்துட்டு போறேன் எங்க அம்மா நேத்துக்கு இதே மாதிரி ஒரு பழைய புக்கை எடுத்துட்டு போனாங்க.
என்ன காரணமா இருக்கும்?
ராணி பங்களாவுக்கும் ருத்ரவீணைக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நமக்கு தெரியும். நடுவில் எங்கேருந்து வந்துடுற அந்த புஸ்தகம்?
அதான் இனி கண்டுபிடிக்கணும்.
ஐயா ஐயா, ஒரு நிமிஷம்.
என்னையா?
இந்த புத்தகத்தில் என்ன இருக்குன்னு படிச்சு சொல்ல முடியுமா?
என்ன பழைய புத்தகமா இருக்கு. ராக மந்திரம் இதோட பேரு. இதுல ராகமந்திர குறிப்புகள் தோடிபுர ருத்ரவீணைக்கு மட்டும் பொருந்தும்னு குறிப்பு இருக்கு.
ருத்ரவீணைக்கா?
ஆமா, இதுல அப்படிதான் இருக்கு.
வேற என்ன எழுதிருக்குன்னு மேலே படிங்களேன்.
ரகசியமான இந்த ராக குறிப்புகளை ருத்ரவீணையில் வாசித்தால் அற்புதங்கள் நிகழும். அமிர்தவர்ஷினியை வாசித்தால் மழை பொழியும். புன்னகவராளி சர்ப்பங்களை மயக்கும். மொத்தத்தில் ஊமையை பேச வைப்பதிலிருந்து தங்கமழை பொழிய வைப்பது வரை பெரும் கொடையாய் திகழ்வது இதில் உள்ள குறிப்புகள். நாகக்காவலில் உள்ள இது ருத்ரன் வசமே செயல்படும். மற்றவர்கள் இதை ஆசை கொண்டு நோக்க கண் பார்வை போய்விடும். ஐயோ, ஆள விடுங்க, இது ஏதோ மந்திர புத்தகம் போல இருக்கு. எனக்கு என் கண் பார்வை தான் முக்கியம்.
என்னடா ஏதோ மந்திர புக்கு அது இதுன்னு சொல்லிட்டு போறாரு.
இல்லாமல் அதை பல வருஷம் ஒரு பாம்பு காவல் காத்துன்னு வரோம்.
அதை நீயும் நம்புறியா?
அடப்பாவி, அவர் படித்தது சரியா அவன் காதில் வாங்கலையா? ருத்ரவீணையில் இதில் இருக்கிற ராகத்தை வாசிச்சா மழை பெய்யும், ஊமை பேசுவா, தங்க மழை பொழியும் சொன்னாரே.
என்ன சொன்ன? ஊமை பேசுவானா சொன்ன?
என்ன சாமிநாதா, ஊமென்னதும் மைத்திலி ஞாபகம் வந்துருச்சா?
ஆமா, அன்னைக்கு அந்த அசோகன் கூட ஊமையை பேச வைக்கும் ருத்ரவீணைன்னு சொன்னான். இன்னைக்கு இந்த புத்தகத்திலையும் அப்படியே எழுதியிருக்கு. இந்த ருத்ரவீணையில அப்படி ஒரு ராகத்தை வாசிச்சு மைத்திலியை பேச வச்சா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தேன்.
நீயாடா நம்பிக்கையோட இப்படிலாம் யோசிச்சு பார்க்குற?
உண்மையோ பொய்யோ, சில கற்பனை எல்லாம் ரொம்ப சுகமானதுரா சங்கரா. அதுல இது ஒன்றுன்னு வச்சுக்கேன்.
சாமி, ஏன் இதெல்லாம் கற்பனை நினைக்கிற? இதெல்லாம் நிஜமா இருக்கக்கூடாது.
அப்படின்னா இப்பவே நாம் அந்த ருத்ரவீணை அடைய என்ன வழின்னு யோசிப்போம். இந்த ராகங்கள்லாம் அதில் வாசிச்சு பார்த்துடலாம். பானு, நீ நன்னா வீணை வாசிப்பதுன?
நான் வாசிக்கிறதா பெருசு, வீணை எங்க இருக்குன்னு தெரியணும்ல.
அட பைத்தியமே, உங்க ராணி பங்களாவில் வேற என்ன இருக்கிறதா நினச்சிட்டு இருக்க நீ?
அங்கதான் இருக்குன்னா அதிகபட்சம் இன்னும் 75 நாள் பொறுத்தா போதும், அதை பத்தி தெரிஞ்சிடும்.
இதை பாரு, இந்த நாள் கணக்கெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. எப்படியாவது அந்த பங்களா சாவை சுட்டுட்டு வந்துரு, நம்ம 3 பேரும் போய் பார்த்துருவோம்.
என்ன ரெண்டு பேர்கிட்டையும் பதிலே காணோம்?
இல்ல, அம்மாவுக்கு தெரியாம எப்படின்னு தான் யோசிக்கிறேன்.
நீ எவ்வளோ வேணா யோசி, ஆனால் சாவியோட வா.
டே சாமி, ஒரு தடவை அந்த பங்களா பக்கம் போயிட்டு நமக்கு என்ன ஆச்சுங்கிறத மறந்துட்டியா?
டே, பாம்பு தேனிக்கெல்லாம் பயப்பட்டுட்டு இருந்தா ஒன்றும் சாதிக்க முடியாது. புதிர் புதிராகவே இருக்கும், நம்ம எந்த உண்மையும் தெரிஞ்சுக்க முடியாது.
இல்லைடா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
சங்கரா, சாமிநாதன் சொல்றதுதான் சரி. நாம அந்த பங்களாக்குள்ள நுழையாம அங்க என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காம அடுத்த அடியை இந்த விஷயத்துல எடுக்கவே முடியாது.
அப்போ நீ அந்த சாவியோட வரங்கிறியா?
எஸ்.
குட், இப்போதான்டா நம்ம சரியா செயல்பட தொடங்கியிருக்கோம். நம்மளை சுற்றி நடக்கிற மர்மத்துக்கெல்லாம் இனிமேல் ரொம்ப சீக்கிரம் விட கண்டுபிடிச்சிடலாம்.
கணேஷா,
அப்பா வாங்கப்பா. அதுக்குள்ள பாம்பே போயிட்டு வந்துட்டேலா?
அதை ஏண்டா கேட்குற? உங்க அத்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு யாரோ பொய் தந்தி கொடுத்து நல்லா கலாடா பண்ணியிருக்கான். தஞ்சாவூருக்கு போய் ஃபோன் பண்ணா அவளே பேசுகிறா. நான் நன்னா தானே இருக்கேன்னா. அப்புறம் தான் தெரிஞ்சது அன்னைக்கு ஏப்ரல் 1ன்னு. யாரோ நன்னாவே ஏமாத்திருக்கா.
என்ன விளையாட்டோ என்ன ஏப்ரலோ, அனாவசியமா எங்களை பதட்டப்பட வச்சு நன்னா அலைய வச்சுட்டா.
அது சரிம்மா, அகிலாவை எங்க பார்த்தேள்?
இவள வந்தது வந்தோம், அதான் திருச்சியில் உனக்கு இன்னும் ரத்தம் இருக்காளோன்னா அவளையும் பார்த்துட்டு வந்துடலாமே நாங்க போனோம். அப்ப இவளும் கூட நானும் வரேன்னு சொன்னா அழிச்சுன்னு வந்துட்டோம். பேக உள்ள வச்சிரு.
என்ன அம்மாஞ்சி, எப்படி இருக்க?
என்னது அம்மாஞ்சியா?
ஆமா, மாமா புள்ளைய அம்மாஞ்சின்னு கூப்பிடுவாங்க, அத்தை புள்ளைய அத்தான்னு கூப்பிடுவாங்க. இதானே ஒரு முறை.
சரி சரி.
கணேசா, கணேசா, ஏண்டா பூஜை ரூம்ல எப்பவும் விளக்கு எரிஞ்சுட்டே இருக்கணும்னு உங்ககிட்ட சொல்லிருக்கேனோ? ஏண்டா விளக்கேத்தல?
அது வந்துமா.
வந்தாவது போயாது, விளக்கேத்தாம என்னடா பண்ணிட்டு இருந்த?
அண்ணோ, எது கத்துற? இப்ப ஏத்திட்டா போச்சு. அகல்யா விட்டு ஏத்த சொல்லு.
மாமி, நான் போய் விளக்கேத்துறேன்.
பாத்துமா, நேம நிஷ்டையான பூஜை அறை,
இந்தாங்க, நீங்க பேக்க போய் வைங்க, நான் போய் ஏத்திட்டு வந்துடுறேன்.
ஜாக்கிரத.
அம்மாஞ்சி, நான் போய் விளக்கேத்தட்டுமா?
போ.
என்னது இது? பூஜை அறையில துணி மூட்டை, என்னன்னு பாப்போம்.
ஐயோ அன்னபூர்ணி என்ன காரியம் பண்ணிருக்கா பாரு. ஐயோ இது எடுத்துட்டியாம்மா, திருப்பி கொண்டு வச்சிருமா, இல்லைன்னா சர்ப்பம் வந்து தீண்டிடும்.
சர்ப்பமா? ஐயோ, என்ன என்ன இத பாருங்க.
அன்னபூர்ணி என்னவோ நடந்திருக்குடி. நாம எல்லா சமயத்துல அந்த புஸ்தகத்தை மாத்தி இதை வச்சிருக்கா.
ஐயோ,
என்ன மாமா, என்ன ஆச்சு? என்ன புத்தகம் இது?
உனக்கு தெரியாதுமா, இந்த ஆத்து பொக்கிஷம் அது. இந்த நிமிஷம் அதை தொட்டிருந்தா சர்ப்பம் வந்திருக்கும். அதுவும் வரல. கூட்டி கழிச்சு பார்த்தா யாரோ திட்டம் போட்டு அதை அபகரிச்சுட்டு போயிருக்கான்னு நினைக்கிறேன்.
அவனை கூப்பிட்டு கேளுங்க.
கணேஷா, கணேஷா, கணேஷா,
கேளுங்க, அவனை கேளுங்க.
டேய் உண்மையை சொல்லுடா, நாங்க இல்லாத சமயத்துல யாரடா இங்க வந்துட்டு போனது?
அப்பா, யாரும் வரலப்பா.
இல்ல, எங்களுக்கு பொய் தந்தி வந்ததுக்கு பின்னாடி யாருக்கோ இப்படி ஒரு திருட்டு புத்தி இருக்குன்னு தான் எனக்கு தோன்றது.
அப்பா, நான் தான் சொல்றேன்ல, எனக்கு தெரிஞ்ச மாத்துக்கு யாரும் வரல.
அப்ப அந்த புஸ்தகம் எங்கடா? தானே கால் முளைச்சு போயிடுதா? டேய் அது இந்த ஆத்து பொக்கிஷன்டா, அதை பாதுகாக்கணும் தான் நமக்கு பெரியவா எல்லாம் சொல்லிட்டு போன விஷயம். டேய் தவறினா நடக்கக்கூடாதெல்லாம் நடக்கும்டா.
சாமி சாமி, ஐயா, உங்க களத்து மேட்டில் தீ பிடிச்ச ரீதியா எல்லாரும் அணைக்கிறதுக்கு போராடுறாங்க, சீக்கிரம் வாங்கயா.
ஐயோ, என்ன
சொல்லி வாய முடியல, அதுக்குள்ள கெட்ட செய்தி பாத்தியா?
ஐயோ, கணேசா, டேய் கணேசா, கணேசா, உண்மையை சொல்லுடா, எப்படிடா உனக்கு தெரியாம இருக்கும்?
நிஜமா எனக்கு தெரிஞ்சு யாரும் எடுக்கலம்மா.
ஒருவேளை அந்த உபாசகர் வேலையா இருக்குமோ? அவர் இங்க வரும்போதெல்லாம் அவர் பார்வை அந்த புத்தகத்து மேலதான் இருக்கும். நாங்க ஊருக்கு போகும்போது கூட அவர் இங்கே தானே இருந்தார். இது அவரோட வேலைதான்.
எனக்கு தெரிஞ்சு இல்லம்மா.
இல்லடா, உன்னை ஏமாத்துறதுக்கு அவருக்கு எவ்வளவு நாழி ஆகும்?
சரிம்மா, நான் போய் அவரை பார்த்துட்டு வரேன்.
மைதிலி, கிருஷ்ணர் பாதம் ரொம்ப அழகா போட்டிருக்க. இதை பார்க்க அந்த கிருஷ்ணன் வரானோ இல்லையோ, உன்னை பார்க்க ஒருத்தன் வரப்போறான்.
வாங்கோமா, வாங்கோ. மைதிலி, அம்மா, நீ சொன்னது அவளுக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
ஏன் புரியாம? அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்கறது ஏன் பொறுப்புன்னு நான் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தேனே. நான் பார்த்தாச்சு. இனி அவ தான் பார்த்துட்டு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லணும். அப்பா இல்லையா?
அவர் கோயிலுக்கு போயிருக்காரு.
சரி, நான் கோவிலுக்கு போய் அப்பா பார்த்து பேசிட்டு வரேன். அசோகன் எங்க?
தூங்கின்னு இருக்கா.
ஏய், ஏன் ஒரு மாதிரியா இருக்க? கல்யாணத்துல உனக்கு இஷ்டம் இல்லையா?
பானு வா, கோவிலுக்கு போய் பற்ற பார்த்து பேசிக்கலாம்.
அம்மா, மாப்பிள்ளை யாருன்னு சொல்லவே இல்லையே.
சொல்றேன். நம்ம மைத்லிக்கு ஏற்ற பையன்தான். பேரு நீலகண்டன். தீட்சிதர் ஒருத்தரோட பையன். திருக்கடவூர் மடத்துல வேலை பார்க்குறான். வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நிலம் சொத்து நிறைய இருக்கு.
அதெல்லாம் இருக்கிறவா அக்காவை எப்படி?
ஏன் உனக்கு நம்பிக்கை இல்லையா? இந்த பையனுக்கு காசு பணத்தோட பக்தியும் அதிகம், பெரிய மனசும் கூட. மைத்லி, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
அம்மா, அவ ஏதோ சொல்ல விரும்புறா, அதே சமயம் தயங்குறா. நீ கிளம்பு, நான் என்னன்னு கேட்டுக்கிறேன்.
பானு, நான் இப்ப கல்யாண பேச்சு பேச கோவிலுக்கு போல, வீட்டுக்கு தான் போறேன்.
மைதிலி, உண்மையை சொல்ல, அம்மா ஏற்பாடு பண்ற கல்யாணத்துல உனக்கு இஷ்டம் இல்லையா? ஏன் அம்மாவை நம்பலையா? பின்ன வேற என்ன காரணம் சொல்லு. வேற யாரையாவது விரும்புறியா? யாரு சொல்லு. ம், உங்க அண்ணன் ஃப்ரெண்டா? யாரு? சாமிநாதனா? சாமிநாதனை நீ விரும்புறியா? இதை நான் எதிர்பார்க்கல. சாமிநாதன் உன்னை விரும்புறானா? சரி, நீ கவலைப்படாத. உன் விருப்பப்படிதான் எல்லாமே நடக்கும். அதுக்கு என்னால் ஆன எல்லா உதவியும் செய்றேன். அம்மாவை நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன். நீ தைரியமா இரு. சரி, நான் போய் அசோகனை பார்த்துட்டு வரேன்.
ருத்ரன் வீணையை தேடத் தொடங்கிவிட்டான்.